ஒரு அடர்ந்த காட்டில் ஒரு பெரிய மரத்தில் ஒரு பொந்து இருந்துச்சு. அந்த பொந்தில் தான் நம்ம குட்டி அணில் வாழ்ந்து வந்துச்சு. அது என்ன பண்ணுதுன்னு பார்க்கலாம். காலையில் எழுந்திரிக்குது, கண்ணை திறக்குது, மெதுவாக திறந்து பார்க்குது. அதுக்கப்புறமா எக்ஸசைஸ் பண்ணுது காலையில் நேரம். அதை முடிச்சிட்டு கண்ணாடிக்கு முன்னாடி போய் நின்று ப்ரஷ் பண்ணுது. ப்ரஷ் பண்ணி முடித்ததும் ஒரு குட்டி குளியல் போடுது. என்ன குளியல்? தொட்டாங்குச்சி குளியல். தொட்டாங்குச்சி தான் அதோட படகு. அதில் ஏறி ஒரே குஷி குளியல். குளியல் போட்டுட்டு படகு சவாரியும் பண்ணுது. அதை முடித்ததுக்கப்புறம் ஒரு டவல் எடுத்து அழகாக முகத்தை தலையெல்லாம் தோட்டி போத்திக்குது. அதுக்கப்புறம் ஒரு டம்ளர் பால் குடிக்குது. அது முடிச்சிட்டு ஒரு மரத்தில் ஏறி ஒரு பைனாக்குலர் எடுத்து பக்கத்தில் உள்ள குட்டி சிறுத்தையை பார்த்து ரசிக்குது. அதை முடிச்சிட்டு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ஒரு பிஸ்கெட் சாப்பிடுது. சாப்பிட்டு முடிச்சிட்டு அப்படியே வந்து குகையில் கொஞ்சம் படுத்துக்குது. படுத்து எழுந்திரிச்சிட்டு வெளியே போகலான்னு வெளியே போனால் ஒரு பட்டாம்பூச்சியை பார்க்குது. பட்டாம்பூச்சி பார்த்தோன்னு ஒரே ஆனந்தம். உடனே அதோட விளையாடுது. அதுக்கப்புறம் அதை பிடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுது. காளான் மேலே ஏறி நின்றுட்டு அதை பிடிக்கிறதுக்காக அங்கேயும் இங்கேயும் குதிக்குது. இப்படியே ரொம்ப நேரமாக அது கூட விளையாடுது. விளையாண்டு முடிச்சுட்டு காட்டில் சரியான குளிர். தீ மூட்டி வச்சுட்டு அதுக்கு பக்கத்துலேயே கொஞ்சம் நட்ஸுகள்லாம் எடுத்து வச்சு டின்னர் சாப்பிடுது. சாப்பிட்டு முடிச்சுட்டு ஒரு காஃபி குடிச்சிக்கிட்டே நகைச்சுவை புக்கை படிச்சுக்கிட்டே சிரிச்சுக்கிட்டே அந்த காஃபியை குடிக்குது.
அதுக்கப்புறம் ஒரு செரி பழத்தை பார்க்குது. அந்த பழத்தை எடுத்துக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நகர்த்தி தன்னோட வீட்டுக்கு கொண்டு வருது. கொண்டு வந்து அதை அப்படியே மெல்லமாக எடுத்துட்டு கையில் வச்சுக்கிட்டே நைட் ஆகிடுச்சு. அதை வச்சுக்கிட்டே தூங்கிடுச்சு. கதை பிடிச்சிருக்கா? குட் நைட் சொல்லிடுச்சு.